இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்து வேர்க்கம்பு கோப்பி, யாழ்ப்பாணத்து கோப்பி எல்லாம் தயாரிக்க போகிறோம் அப்படின்ட்டு பாருங்கள். நாங்கள் கூடுதலாக ரோஸ்டட் கோப்பி சூப்பர் மார்க்கெட் வழியாக விற்கிது. அது அப்படியே medium roasted coffee super market வழியாக கிடைக்கும். அப்போ அதில் வந்து நாங்கள் நானூறு கிராம் எடுத்துருக்கிறோம். அதுக்கு இருநூற்றம்பது கிராம் மல்லி மல்லி போட போகிறோம். நூற்றம்பது கிராம் இதுலேருந்து இருநூறு கிராம் வரையும் நாங்கள் சேர்ப்போம். இதில் இருநூறு கிராம் சேர்த்துருக்கிறோம் சுக்கு, இருபத்தஞ்சி கிராம் சின்ன சீரகம். இப்போ நாங்கள் வேர்க்கொம்பு சுக்குன்னு சொல்லுவோம். இதை நாங்கள் முதல்ல வறுக்கிறோம். இதை வறுக்கும்போது எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. வெறும் தாச்சியை சூடாக்கி அந்த தாச்சியிலேயே வறுக்கிறோம். இப்போ பாருங்கள், வறுபட்டு இருக்குது. இதை நாங்கள் தனியாக எடுத்து மிக்சியில் போடும்பொழுது சில வேளை பிளேட்டை உடைக்க கொஞ்சம் ஹார்டாக இருக்கபடியாக பிளேட்டை கொஞ்சம் உடைக்க பார்க்கும். அதனால் நாங்கள் ஒரு உரலில் கொஞ்சம் நொறுக்கி தூளாக்கி போட்டு பிறகு எல்லாத்தையும் கலக்க போகிறோம். கொத்தமல்லி வறுக்கிறதுக்கு போடுறோம் தாச்சியில். அதை நல்லா வறுக்கணும். அது பாருங்கள் பாருங்கள் மல்லி கலர் மாறிக்கொண்டு வருது. கொஞ்ச நேரம் கிளறிக்கொண்டே இருக்கணும். இல்லையென்று சொன்னால் ஒரு சைட்டால் அப்படியே அடி கறி கொண்டு எல்லாம் அடி பிடிச்சிட்டு வரும். அதனுடைய கிளறிக்கொண்டே இருக்கணும். தொடர்ந்து கிளறாகிக்கொண்டே இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் ஒரு சைட்டுக்கு கூட கருத்து கருகிடும். அதனுடைய எல்லாத்தையும் தொடர்ந்து கிளறி எல்லாம் சமமாக வறுபடுற வரையும் கிளறிக்கொண்டே இருக்கணும். இது கையால் அமர்த்தி பார்த்தாலும் தெரியும், அது பவுடர் ஆகும், ஈஸியாக பவுடர் ஆகும். ஓகே, வறுபட்டுட்டது. இப்போ நாங்கள் இறக்க போகிறோம். முறைக்கு இன்னொரு பாத்திரத்தில் மாத்திரம் பாருங்கள். இப்போ கோப்பியை கொஞ்சம் நாங்கள் சூடாக்க போகிறோம். ஏற்கனவே மீடியம் ரோஸ்டடாக இருந்தது, அப்படியே நான் பார்த்து வேண்டுறது மீடியம் ரோஸ்டட் தான் வேண்டுவேன். இப்போ நாங்கள் கொஞ்சம் இதில் போட்டு சூடாக்கணும்னா எங்களுக்கு கோப்பி இடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், கொஞ்சம் டார்க்கான கலருக்கும் வரும், கலரும் டார்க்காக இருக்கும். இடிக்கிறதும் மிக்சியில் நாங்கள் இடிக்கும் போதும் ஈஸியாக பவுடராக வரும்.
ஒரே இடத்துல சூடு பிடிக்காமல் எல்லாமே தொடர்ந்து கிளறிக்கொண்டே இருந்தோம்னு சொன்னால் எல்லாத்துக்கும் சமனாக வறுபடும். எல்லாமே சமனாக வறுபட்டு நல்ல டேஸ்ட்டுக்கு வரும். இப்போ நாங்கள் இந்த வேர்க்கம்பு வந்து மிக்சியில் போடும் பொழுது கொஞ்சம் இடிக்கிற கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் அது ஹார்டாக இருக்கபடியாக இப்போ நாங்கள் ஒரு உரலில் போட்டு அதை கொஞ்சம் தூளாக்க போகிறோம். பாருங்க, டார்க்காக வரும் வரை நல்ல ரோஸ்டட்டுக்கு வரும் வரை வறுத்துக்கொண்டே இருக்கணும், சூடாக்கிட்டே இருக்கணும். இப்போ அந்த வேர்க்கம்பு சுக்க பாருங்க, உரலில் போட்டு குத்தி கொஞ்சம் பவுடராக போட்டுக்கலாம், ஈஸியாக திரிக்கிறதுக்கு. இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அரைப்படாது சேர்ந்து. இப்போ இதை வந்து வறுத்த மல்லிகளை போட்டுருக்கிறோம். இப்போ கொத்தி கொண்டு வறுபடுது. ரோஸ்ட் பண்ணி கொண்டு இருக்கணும், வறுத்து கொண்டே இருக்கணும். கருகுனா டேஸ்ட் மாறிடும். அதனுடைய தொடர்ந்து கிளறிக்கொண்டே இருக்கணும். இப்போ நாங்கள் இதுக்குள்ள சின்ன சீரகம் போட போகிறோம். சின்ன சீரகம், சீரகம் போட்டு அதோட இறக்க போகிறோம். சீரகம் முடி வர்ற வறுபடுற சத்தம். இதுக்குள்ள திரும்ப நாங்கள் ஏற்கனவே ரோஸ்ட் பண்ணி இருந்த மல்லியும் சுக்கு வேக்கம்பையும் கலக்க போகிறோம். அதாவது சுக்கு வேக்கம்பு ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி யாழ்ப்பாணத்து வேக்கம்பு தான் கூடுதலாக சொல்லுவோம். வேக்கம்பை கலக்க வேக்கம்பும் மல்லியும் ஏற்கனவே வறுத்திருந்தது அதே இதுக்குள்ள போட போகிறோம். போட்டு எல்லாத்தையும் ஒன்றாக வறுக்க போகிறோம். பாருங்க, இப்போ போட்டு திரும்ப இருக்க எல்லாத்தையும் சேர்ந்து வறுக்கிறோம். இப்படி தான் கோப்பித்தூள் தயாரிக்கிறது பாருங்கள். யாழ்ப்பாணத்து சுக்கு கோப்பி.
அதாவது ஐம்பது கிராம் அளவில் நாங்கள் நானூறு கிராம் கோப்பிக்கு சீனி சேர்க்கிறோம். சுகர் சேர்க்கும்போது அதையும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணுறோம் பாருங்க, வறுக்கிறோம். யாழ்ப்பாணத்து சுக்கு கோப்பி வந்து மில்க்குக்கு போட்டு மில்க் காஃபி குடிக்க நல்லாயிருக்கும். டென் டென் மில்க் பாய்க்கணுங்கன்னா டென் மில்கோட கோப்பியை சேர்த்திங்கன்னா சுவை மிகவும் சுவையாக இருக்கும். நல்ல பால் காஃபி. அதே மாதிரி நீங்கள் பிளாக் காஃபியும் போட்டு குடிக்கலாம், நல்லாயிருக்கும். சாதாரண தலையடி இழுப்பு தடுமல் குணங்கள் என்றாலே இது தான் நாங்கள் குறைவாக பாவிப்போம். செவிப்பாட்டு பிரச்சனை அதற்கெல்லாம் இந்த பிளாக் காஃபி பாவிக்கும்போது எங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா பதத்துக்கு வந்துட்டுது பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குது. அடுப்பை ஆஃப் பண்ணி இப்போ சூடு ஆறிட்டுது. இனி நாங்கள் மிக்சியில் திரிக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு எடுக்கிறோம். இப்போ பாருங்கள், கோப்பி தூள் ரெடி. என்ன கலர் பாருங்கள், கலர் நல்ல அருமையான கலர், நல்லா இருக்குது. யாழ்ப்பாணத்து கோப்பித்தூள் ரெடி, சுக்கு கோப்பி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். யாழ்ப்பாணத்து கோப்பி நாங்கள் இங்கேயே தயாரிக்கக்கூடியதாக இருக்கும், எங்களுக்கு செலவும் குறையும்.